அடுத்த மாதம் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் கோலாலம்பூர், பினாங், சிலாங்கூர் ஆகிய மாநிலங்களில் உள்ள கடைகளில் பொதுவெளியில் சிகரெட்டுகளை காட்சிப்படுத்த தடை செய்யப்படும் என்று கோலாலம்பூர் மேயர் Datuk Seri Maimunah Mohd Sharif தெரிவித்தார். பொது சுகாதாரத்திற்கான புகைப்பிடிக்கும் பொருட்கள் கட்டுப்பாடு சட்டம் 2024 சட்டம் 852க்கு இணங்க அனைத்து வணிகர்களும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். சிகரெட்டுகள் மற்றும் பிற புகைப்பிடிக்கும் பொருட்கள் மூடிய அலமாரிகளில் பொதுமக்களின் கண்களுக்கு தெரியாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். சில்லறை விற்பனை கடைகளில் புகையிலை மற்றும் வேப் பொருட்களை காட்சிப்படுத்துவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. தடையை மீறும் தனிநபர்களுக்கு 500 ரிங்கிட் முதல் 30,000 ரிங்கிட் வரை அபராதம் விதிக்கப்படலாம். அதே நேரத்தில் கடையின் உரிமையாளருக்கு 3 லட்சம் ரிங்கிட் வரை அபராதம் விதிக்கப்படலாம் அல்லது சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்றும் அவர் கூறினார். இருப்பினும் சில சிறப்பு கடைகள் புகைப்பிடிக்கும் பொருட்களை காட்சிப்படுத்த அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் புகைப்பிடிப்பது தொடர்பான எச்சரிக்கை பதாகையை முக்கியமாக அவர்கள் கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.